வாழ்த்துக்கள் ஐயா. நேரம் கருதி உமாசங்கரி அவர்களை அழைக்கிறேன், வாருங்கள். உமா சுந்தரி அவர்களே வாருங்கள். உமா சங்கரி.
கனியிடை ஏறிய சுளையும் முற்றல் கழையிடை ஏறிய சாறும் பனிமலர் ஏறிய தேனும் காய்ச்சி பாகிடை ஏறிய சுவையும் நனி பசு பொழியும் பாலும் தென்னை நல்கிய குளிரென நீரும் இனியன என்பேன் எனினும் தமிழ் என் உயிரென்பேன் கண்டீர் என பாரதிதாசன் வரிகளுக்கு இணங்க எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு என்ற வரிகளுக்கு இணங்க குரு வாழ்க, குருவே துணை. என் தேசம் என் மொழி. இமயம் முதல் குமரி வரை உள்ள தேசமே, பதஞ்சலி யோக சூத்திரத்தை தந்தையாக பிறந்த தேசமே, அகிம்சையால் தேசப்பிதா மா தேசப்பிதா காந்தி மகான் பிறந்த தேசமே, திருமூலர் திருமந்திரத்தை தமிழில் தந்த தேசமே, சித்த மருத்துவத்துக்கு அடித்தளமிட்ட தேசமே, இரும்பு மனிதர் பட்டேல் பிறந்த தேசமே, புண்ணிய நதிகள் கங்கை முதல் காவேரி வரை ஓடும் தேசமே, தமிழ் இலக்கணத்துக்கு தொல்காப்பியம் தந்த தொல்காப்பியர் தந்த தொல்காப்பிய உள்ள தேசமே, உயிரை எழுத்தாக கொண்ட தாய்மொழி, உயிரை எழுத்தாக கொண்ட தாய் தமிழ் மொழியே, உயிரை சாதமிட்டு மெய்யை மெய்யெழுத்தை சாராக்கிய மொழியே, தமிழ் மொழியால் தமிழ் கலாச்சாரத்தை தந்த மொழியே, உயிர்மெய் எழுத்தை அளவாக உள்ள கோவில் கொண்ட தஞ்சாவூர் பெரிய கோவில் கொண்ட தேசமே, ஐம்பெரும் காப்பியங்கள் தந்த தமிழ் மொழியே, புறாவிடு தூதை உணர்த்திய தமிழ் மொழியே, பறக்கும் விமானத்தை ஜீவக சிந்தாமணியில் கொண்டு வந்த கொண்டு வந்த தமிழ் மொழியே, ஆங்கிலேயரை விரட்ட வ உ சி பிறந்த தேசமே, தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா, வீரத்துக்கு இலக்கணமாக புறநானூறு தந்த தேசமே, அதே போல் அகத்துக்கு இலக்கணமாக அகநானூறு தந்த தேசமே, நவகிரகங்களுக்கு கோவில் உள்ள தமிழ்நாடு தமிழ் தேசமே, உலகத்தில் மைய புள்ளியான சிதம்பரம் சிற்றம்பலம் கொண்ட தேசமே, அறுபத்தி மூணு நாயன்மார்கள் வாழ்ந்த தேசமே, தலையால் கைலாயத்துக்கு சென்ற காரைக்கால் அம்மையார் பிறந்த தேசமே, கைலாயம் சிவன்குடி கொண்ட தேசமே, பதினெட்டு சித்தர்கள் ரிஷிகள் முனிவர்கள் வாழ்ந்த தேசமே, ஓம் என்ற பிரணவத்தை நம்மளுக்கு எல்லாம் உணர்த்திய தேசமே என்று கூறி எனக்கு இந்த அமைவில் சிறப்பான நிகழ்வில் எனக்கு கவிதை படைக்க வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நன்றி, வணக்கம்.
வாங்கம்மா வாங்கம்மா. அப்படியே இங்க நடு நீங்க இங்க வந்துருங்க, வந்துருங்க. சிறப்பான கவிதைம்மா. ம் கண்களை கூராக்கு, கரங்களை உயர்த்து, துருபிடிக்கும் இரும்பல்ல நீ, தூய தங்கம். வாழ்த்துக்கள் அம்மா, வாழ்த்துக்கள். அடுத்து பொன்ராஜ் அவர்களை வாருங்கள். பொன்ராஜ் அவர்களே வாருங்கள், கவி தாருங்கள். எல்லோரும் ஐயா அவர்கள் சொன்னது போல மூன்று நிமிடங்களுக்குள் முடித்து விடுமாறு அன்போடு வேண்டுகிறேன். திரும்ப திரும்ப ஒரு ஒரு அடியை படிக்க வேண்டாம் என்றும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஆ சரிங்க, ஆ நீங்க சொல்லுங்க.
நம்முடைய சேலம் மேற்கு தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினர் அருள் அவர்கள் வந்துவிட்டார். ஆகவே இந்த பேச்சு போட்டியில் வெற்றி பெற்ற போட்டியாளர்களுக்கும் அந்த போட்டியில் கலந்து கொண்டவர்களுக்கும் சான்றிதழ் வழங்கியதற்கு பிறகு இந்த கவியரங்க நிகழ்ச்சி தொடரும்.